இப்போ அதான் ThalaCauvery தண்ணி வந்து காவேரி தண்ணி எங்கே ஃபஸ்ட்டு வந்து ஊற்றெடுக்குதுன்னு சொல்கிறதுக்கான இடம் தான் இங்கே. நீங்கள் வந்து டெம்போ ட்ராவலர் இதெல்லாம் அலௌடு கிடையாது. ஒன்லி கார் அண்ட் ஆட்டோஸ் மட்டும் தான் அலௌடு. ThalaCauvery இங்கேருந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா டெம்போ ட்ராவலர்ஸ்லாம் அலௌடு கிடையாதுங்க. தலக்காவேரியில் வெளியே தான் நிற்கணும். Car, jeep, auto, share auto இதெல்லாம் அலௌடு. ஷேர் ஆட்டோக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுங்களுக்கு வெளியே நிற்கிறாங்க. ஒரு ஆட்டோவுக்கு வந்து இருபது ரூபா சொல்லுவோம், ஒரு ஆளுக்கு வந்து இருபது ரூபா சொல்கிறாங்க. சரிங்களா? அப்படியே நீங்கள் போகலாம். கார் வரவங்க டேரெக்டாக அந்த முன்னாடி வரைக்கும் இங்கேருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டருக்கு முன்னாடியே போயிடலாம். ரொம்ப தூரம்லாம் இல்லைங்க. அது தெரிஞ்சு பார்த்தீங்களா, அதுதான் ThalaCauvery இஷ்யூ. கா நடந்து போகலாம். வயசானவங்க யாருன்னா முடியலன்னா அந்த ஆட்டோ போகுது பார்த்தீங்களா, டுவெண்ட்டி ருபீஸ் கேட்குறாங்க. தாராளமாக போகலாம். தெரியுதுங்களா? இதுதான் ThalaCauvery. அதாவது வந்து காவேரி தண்ணி எங்கேருந்து ஃபஸ்ட்டு அது எங்கேருந்து உற்பத்தி ஆகுது, வெளில வருது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். காவேரி காவேரி சொல்கிறோம்ல, அந்த காவேரி தான் இப்போ எங்கேருந்து வருதுன்றது நம்ம போய் பார்க்க போகிறோம். பார்க்கலாம். என்ட்ரன்ஸ் வந்து நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா வண்டியில் எந்த வண்டி வந்தாலும் என்ட்ரன்ஸ் டிக்கெட் வந்து ஃபிஃப்டி ருபீஸு. என்ட்ரி வந்து ஃப்ரீ. Parking மட்டும் ஃபிஃப்டி ருபீஸ் கேட்குறாங்க. Parking வசதியெலாம் இருக்குங்க, நல்லா இருக்குது பாருங்கள். இதான் ThalaCauvery வியூ தெரியுதுங்களா? எப்படி இருக்குது வியூஸ் பார்த்தீங்களா? சின்ன பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்துன்னு போகிறாங்க. பசங்கள்லாம் எல்லாம் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. வெயில்லாம் ஒன்றும் இல்லைங்க, நடந்து போகலாம். பொறுமையாகவே நடந்து போகலாம். இங்கேருந்து அழகாக நடந்து போயிட்டு வரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வியூ பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குது. ஃபுல்லாக நல்லா இருக்குங்க. அந்த வேல ஜாலியாக நடந்து போகலாம். ஃபோட்டோஸ் நல்லா பிடிக்கலாம். ரொம்ப ஃபோட்டோ பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு விழுந்துடாதீங்க. விழுந்தீங்கன்னா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. நம்மளுக்கு ஃபோட்டோ வச்சுடுவாங்க. ஸோ அதால் வந்து உஷாராக வாங்க இந்த இடத்துல. தெரியுதுங்களா? இப்போ கார்லாம் இங்கேயே வந்து நீ நீங்கள் நிற்க வைக்கலாம். கார் பார்க்கிங் டெம்போ ட்ராவலர்ஸ் மட்டும்தான் வரவங்க மட்டும்தான் அலோடு கிடையாது. இது வரைக்கும் அலோடு கிடையாது, அந்த எண்டு வரைக்கும் அலோடு. இப்போ ThalaCauvery என்ட்ரன்ஸ் வந்துட்டோங்க, தெரியுதுங்களா? அந்த மெயின் என்ட்ரன்ஸ்லேருந்து இப்போ உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்து இப்போ நம்ம வந்து உள்ளே போய் பார்க்க போகிறோம். தண்ணி எங்கே வரப்போகுது, எப்படி வந்து ஊற்று எடுக்குது ThalaCauvery. வந்துட்டோம், வந்தாச்சு. இதை பாருங்கள், சொன்ன பார்த்தீங்களா, கார் பார்க்கிங். காரெல்லாம் இது வரைக்கும் allowed. Tempo traveller not allowed. ஸ்லிப்பர்ஸ்லாம் இங்கே விட்டுடலாம். போகிற வழியில் ஏதாவது திங்ஸ் எதனா குழந்தைங்களுக்கு வாங்கினா வாங்கிக்கலாம்.
காவேரி தாய்க்கு தேங்காய் உடைக்கிறதா இருந்தால் இங்கே ஏதாவது பொருட்கள் நீங்கள் வாங்கி தேங்காய் உடைக்கலாம், உங்கள் இஷ்டம்தான். டூ வீலர் வரவங்களுக்கு டூ வீலர் பார்க்கிங்கே இருக்குது. இங்கே வந்துட்டோம் ThalaCauvery அந்த வியூ. செருப்பு விடுற இங்கே த்ரீ ருபீஸ் சொல்கிறாங்க, ஒரு பேருக்கு three rupees. Way to டாய்லெட்டாக இருக்காங்க பார்த்துங்க. இதான் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் வியூ எப்படி இருக்குது பாருங்கள், சரியாக இருக்குது. ஃபோட்டோஸ் எதனா எடுக்கிறதா இருந்தால் இங்கேருந்து எடுக்கலாம். தெரியுதுங்களா? விடுற ஸ்டாண்டிங்க த்ரீ ருபீஸ் கேட்குறாங்க. தெரியுதுங்களா? செப்பல் ஸ்டாண்டுக்கு வந்து த்ரீ ருபீஸ். இப்போ உள்ளே வந்துட்டாங்க. வந்தோடனே இங்கே இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் இருக்குது, இந்த சைடும் இருக்குது, போகலாம். வயசானவங்களாம் இந்த சைடு போகிறாங்க. அதனால் எல்லாம் இதுதாங்க. இப்போ சாமியை பார்க்க போக போகிறோம். சேவா கவுண்டர்னு போட்டிருக்காங்க, பார்க்கலாங்க என்ன இருக்குன்னு பாருங்கள். குழந்தைங்களாம் இங்கே அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு ThalaCauvery ஒரு ஃபேமிலி வந்து போயின்னு இருக்காங்க. ட்ரெஸ்ஸு இதெல்லாம் ட்ரெஸ் கோட் போட்டிருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் போடணும் போடக்கூடாதுன்னு. ஸோ வரவங்க அது பார்த்துங்க. ஜீன்ஸு, டிஷர்ட்டு, பர்முடாஸ் இதெல்லாம் வந்து not allowed. ஓகேங்களா? டிக்கெட்டு டிக்கெட் கவுண்டர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ThalaCauvery டெம்பிளுக்கு என்னென்ன டிக்கெட்ஸ், பூஜை என்னென்ன பூஜை பண்ணுறீங்களோ அந்த பூஜைக்கான டிக்கெட்டு டில் பண்ணி எடுக்கிறேன். வீடியோவில் மேபி அது ரொட்டேட் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். இதுதான் சரிங்களா? சேவா டிக்கெட் வாங்க சொல்கிறாங்க. அதுவும் வந்து ஃபிஃப்டி ருபீஸ்.
जो यहाँ जो पानी है।
பூஜை டிக்கெட் எடுத்திங்கன்னா அது அங்கே போய் பூஜை பண்ணலாம் காவேரி தாய்க்கு. இதான் வீடியோஸ் வந்து ப்ராஹிபிட்டட் சொல்லியிருக்காங்க. But try our level best. இந்த ThalaCauvery வந்தோன்னா அதுதாங்க ThalaCauvery எங்கே வருதுன்னா, அது அந்த ஐயர் உட்காந்துட்டு இருக்காரு பார்த்தீங்களா, அது பக்கத்தில் ஒரு பாக்ஸ் ஸ்கொயர் மாதிரி இருக்கு பார்த்தீங்கன்னா, அங்கே தான் தண்ணி ஊற்று எடுக்குது. காவேரி தண்ணி அந்த இடத்துல தான் ஊற்று எடுக்குது. இதெல்லாம் பைசா போடுறாங்க எல்லாம். இப்போ காவேரி தாயை பார்க்க போகிறோம். தலக்காவேரியுடைய ThalaCauvery ஊற்றெடுக்கக்கூடிய அந்த கோயில் இது. ஃபோட்டோஸ் அலோட், வீடியோஸ் அலோட் இல்லைன்றாங்க. பட் ஆனால் நான் ஜூம் பண்ணி காட்டுறேன். மக்கள் பார்க்கறதுக்கு லைனில் நிற்கிறாங்க. இந்த ஹோலி வாட்டர் இந்த ஃபோட்டோ அதாங்க.
இப்போ கீழே வந்து ThalaCauvery எங்கே வந்துன்னு பார்த்துட்டோம். அதுக்கு மேலே நீங்கள் வந்தீங்கன்னா இந்த கோயில் கோயில் தான் இந்த சிவன் கோயில். இதெல்லாம் இங்கே தான் இங்கே இங்கே இருக்குது, தெரியுதுங்களா? இல்லை இந்த சிவன் கோயில் இதெல்லாம் இங்கே தான் இருக்குது. மகா கணபதி சந்நிதி இருக்குது, சிவன் கோயில். ஃபோட்டோஸ் not allowed போட்டிருக்காங்க. ஸோ பட் இருந்தாலும் சின்ன பசங்க எல்லாமே இங்கே விளையாடின்னு ஜாலியாக சுற்றின்னு இருக்காங்க. எல்லாம் அப்படி பார்க்குறாங்க, அவ்வளோதான். சிவன் கோயில், கணபதி டெம்பிள் இருக்குது, அவ்வளோதான். இதுக்கு மேலே வந்தீங்கன்னா இதுதான் தலக்காவேரியோட ஃபுல் வியூ, தெரியுதுங்களா? இதாங்க ஓவரால் கணபதி டெம்பிள். ஜூம் பண்ணி காட்டுறேன். கணபதி டெம்பிள், அவ்வளோதான். சிவன் டெம்பிள், அவ்வளோதாங்க. இங்கே அர்ச்சனா அர்ச்சனா பண்ணால் பண்ணலாம், அவ்வளோதாங்க. இதுதான் வந்து ThalaCauvery முடிஞ்சிடுச்சு, அவ்வளோதான். இதுக்கு மேலே எதுவும் இல்லை.